இந்த முட்டையை பொரிப்போம்.
வைங்கோ வைங்கோ, நெத்தலி பிரட்டல வைங்கோ.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்ன சாப்பாடு வெள்ளை புட்டும், கோதுமை மாவில் வந்து வெள்ளை புட்டும் பாறை மீன் வந்து இப்போ நல்ல மழை பெய்ய பெய்ய இப்போ கடற்கரையில் போய் இப்போ வேண்டிக்கொண்டு வந்தவர் பாறை மீன். அதெல்லாம் வெட்டியெல்லாம் கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சு கிடக்கு. வெள்ளை புட்டும் பாறை மீன் குழம்பும் முட்டை பொரியலும் சாந்தம் எனக்கு வந்து கொஞ்சம் வெங்காயமும் போட்டு நெத்தலி பொரியலும் செய்துதான் ஏன்னா புட்டுக்கு தானே நல்ல விருப்பம்னு சொல்லி. மழை இரத்துக்குள்ள கொஞ்சம் செய்கிற கஷ்டம், ஆனால் அடுப்பை மூடிட்டோம்னா டக்கு டக்குன்னு எல்லாம் செய்து முடிச்சிடலாம். இப்போ வந்து நான் இந்த சாப்பாடு தான் செய்ய போகிறோம். வாங்க போய் செய்வோம். ஒன்றுண்டா
ஒரு ஆறாயிரம்.
மழைக்கு மீன்களும் சரியான விலை. இது என்ன என்ன மீன் இது? பாரு, அந்த பெரிய பாறையா கிடக்கு.
வேற மீன் கடற்கரை சும்மா அடிச்சுதாலே
அதான் இந்த த புயல் நேரமும் மீன்களும் போக மாட்டேன்னு தானே, அப்போ விலையாக தான் இருக்கும்.
என்ன மீன்?
இது
சார் நிப்பாண்டு
என்ன பாக்கு? என்ன நான்
நல்ல துடிப்பாக கிடக்கு மீன். அந்த இந்த
கரை வேலை மீன் துடிச்சு கொண்டு இருக்குது அங்க.
ஆ ஆ
இப்பதான் கரையில இழுத்து அப்படியே கொண்டு வந்து சந்தையில வந்தோம்.
ஆ
நாங்க நிக்க அழுத்தவங்க.
இந்த மழைக்கு பாறை மீனில் ஒரு குழம்பு வைப்போம். நல்ல பெருசு நீட்டாக கிடக்கு. மீனுக்கு உப்பும் சேர்த்து புளியும் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு வதக்கி போட்டு காய்ச்ச போகிறேன். அதை புளி விட்டு அப்படி ஊறினா நல்லா இருக்கும் மீன். மீ மீனில் வந்து உப்பையும் புளியையும் போட்டு கொஞ்சம் ஊற வச்சோம்னு சொன்னால் அந்த மீனில் அப்படி உப்பு புளி வந்து நல்லா சுவரி இருக்கும். இப்போ நான் இப்படி இதை ஊற வச்சு போட்டு இந்த வதக்கி போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு வதக்கிற இனி அடுப்பை மூட்டுவோம் நாங்கள். இன்றைக்கு வந்து சூட்டடுப்பில் செய்யலை, தூசு அடுப்பில் தான் செய்கிறேன். தூசு கொஞ்சம் தான் கிடந்தது, அதை அப்படி அடித்து போட்டு இன்றைக்கு சமையலுக்கு காணும். இப்போ தான் சமையலுக்கு காணும், பின்னே இருந்தால் போய் அள்ள வேணும். அது அடுப்பு கொஞ்சம் பிறகு வந்து எரியுது இல்லை. இந்த கறி வைக்கிறதுக்கு சட்டி சட்டி சூடாயிடுது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
எண்ணெய் கொதிச்சிட்டுது. என்னென்னா புகைச்சு கொண்டிருக்கும். கொஞ்சம் நல்லா அந்த அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு வரதான் அந்த புகை அடங்கும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் அந்த தூசு இந்த புகை வந்து கொண்டிருக்கும். வேப்பன் தூசு தானே. இப்போ வந்து பெருஞ்சீரகம் சேர்ப்போம். பாருங்க எப்படி கொதிச்சுட்டு டக்குன்னு கொதிக்கும். இல்லாட்டி அடுப்பில்லைன்னா கொஞ்சம் வினைக்கேடும்.
கேஸ் அடுப்பு மாதிரி கொஞ்சம்
கேஸ் அடுப்பு கேஸ் அடுப்பு வேகமாக கொதிக்கும். வெங்காயம்
தெரியவே இல்லை.
என்ன தெரியல,
சட்டி தான்
இது தெரியும் தானே. இந்த அடுப்புல சமைக்கணும்னு சொன்னா எல்லாத்தையும் ஓ தயார் பண்ணி வச்சுட்டு தான் தொடங்க போகணும்.
எல்லாம் ரெடியாக இருக்கும்.
இல்லாட்டி ஒன்றும் செய்யல, அடுப்பு எரிஞ்சு கொண்டே இருக்கும், நிப்பாட்டி இல்லாது.
ஆனால் செலவு மிச்சமான அடுப்பு.
ம் வெள்ளைப்பூடு, நீங்களும் போய் கொஞ்சமா வெந்தயம், கரெக்டு, கொஞ்சமா ரம்பையில் அப்படியே ஒரு தக்காளி பழம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுது. புளி உப்புல ஊற வச்ச மீனை இந்த சட்டி சேர்ப்போம். கொஞ்ச நேரம் இதுவும் போட்டு கொஞ்ச நேரம் அவிய விட வேணும். அப்புறம் வந்து மீன் வந்து நல்லா இறுக்கமாக இருக்கும். அந்த புளி தண்ணியை அப்படியே சேர்ப்போம். இந்த அவியறதுக்கு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம்.
பகல் நேரமே பிளேஸை போட்டு வீடியோ எடுக்க வேண்டி கிடக்கா.
இரு
தானா பிளேஸ் பிளேஸ் ஒன்றா ஆகுது வீடியோ ரெக்கார்ட் பண்ணவே. இருட்டு அவ்வளவுத்துக்கு இருட்டு,
ஆனால் போடுறது அப்படி தெரியல, என்ன எங்களோட கண்ணுக்கு தான் கூட தெரியும்.
கண்ணுக்கு இருட்டா தெரியுது. அது இந்த பின் பத்தி கொஞ்சம் இருட்டு தானே, நாங்கள் மரச்சும் கட்டி வச்சுக்கிறோம்.
ம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவியட்டும். அந்த இறுக்கி கொண்டு வந்துடுது பாருங்க. இறுகினா அந்த நல்லா இருக்கும். இல்லாட்டி இந்த சொ அந்த நடுநொழன்னு இருக்கும் அந்த மீன் இந்த இது. இந்த புளி தண்ணிக்குள்ளேயே வந்து இந்த தூளை போட பாருங்க, கறித்தூளை. கறித்தூள் போட்டுட்டு கொஞ்சம் புளி அந்த கறித்தூளில் பச்சை வாசனை போக விட்டு பாலை விட போகிறேன்.
மூடி அந்த அவிய விடுவோம். மீனுக்கு கண்டபால அகப்பை போடக்கூடாது. நான் வந்து மற்ற நேரம்னு சொன்னால் பாலை விட்டுட்டு தான் தூள் போடுறேன். நான் கறித்தூள் போட பால் வந்து நிறைய விட விடுறேன் அந்த நேரத்தில். அப்போ வந்து முழு பச்சை வாசனையும் போடும். இன்றைக்கு நான் வந்து கொஞ்சமாக தான் பால் விட போகிறேன். அப்போ இப்போ போட்டு விட்டா அந்த கறித்தூளில் பச்சை வாசனையெல்லாம் போயிடும். புகை தான் வந்து கொண்டிருக்குது. இப்போ வந்து தேங்காய் பால் மீனை போட்டு கிண்டையில அது பயமா இருக்கு, உடஞ்சா நியாயம்
உடச்சி தானே சாப்பிட்றேன்.
தூளாயிடும் இல்லை முள்ளு.
கவலை அது தூளா
மீனுக்கு மீன் கண்ட பாட்டுக்குள்ள ஏப்ப போடக்கூடாது. மீன் குழம்புக்கு பால் விடாம இதை புளியான மாதிரியும் இறக்கலாம். பாலை விடாம அப்படி நிறைய புளியில கொஞ்சம் தூளையும் போட்டு புளியான மாதிரி இறக்கினாலும் வெள்ளை சோறோட சாப்பிட நல்லா இருக்கும். கறி வத்தட்டும். இப்போ வந்து மாவை அரிச்சு எடுப்போம். வாடை வைக்கிறது, அவிய வைக்கிறது
எல்லாம் உண்டு தான்.
எல்லாம் ஒன்று மாறியல விளங்கியா.
மதிய சாப்பாடுன்னு சொன்னீங்களா? அதெல்லாம் சரி.
ஓ இன்றைக்கு மதிய சாப்பாடு இது வழக்கி புட்டும் புட்டும் கறியும் தான் இன்றைக்கு மதிய சாப்பாடு. இல்லாட்டிக்கு நாங்கள் சோறு தானே சமைக்கிறது. இன்றைக்கு சோறு சமைக்கல, இரவுக்கு பார்ப்போம்.
சரி ஓகே, இந்த சோத்தை சாப்பிட்றேன் குளிர குளிர.
சுட சுட சமைச்சு சாப்பிட்றது, சுட சுட சோறு சமைச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆ சுட சுட சாப்பிடு.
குழம்பு இன்னும் கொஞ்ச நேரத்தால் இறக்கலாம். வத்திட்டு என்ன புரிஞ்சு கொண்டு வந்துடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்தால் இறக்கி விடும். பரவாட்டுங்கிற போடும். மீன் குழம்பு வந்து நல்லா வத்தி எடுத்து இறக்கி போட்டு நீ மாவாட வைக்கும். அடுப்பு பாருங்க அப்படியே இருக்கும் தானே, நல்லா வெக்க பிடிக்கும்.
என்ன இருட்டா ஒன்றுமே தெரியல எனக்கு.
இப்போ வெளிச்சம் பிடிக்கவும் தெரியுது.
வெளிச்சம் பிடிக்க எனக்கு வேலை மேலே கண்ணெல்லாம் இருட்டா கிட.
வெளிச்சம் இல்லாமல் இருக்க இடத்துக்காரு வீடியோ எப்படி இருக்குன்னு.
ஓ இந்த முட்டையை பொரிப்போம். கறியை கொஞ்சம் இழுத்து விடுங்க, இனிப்பை குறைச்சி விடணும். மழைக்கு வந்து சுட சுடத்தான் என்னென்னாலும் சாப்பிடணும். சூடாக்கவும் இயலாது. கேஸ்ண்டா சூடாக்கலாண்டாக்காண்டு அடுப்பில் நடுக சூடாக்க இயலாது. உடனுடனே செய்து செய்து சாப்பிடலாம். சரிதான்.
என்னென்னு இந்த பஞ்சு மாதிரி புட்டை வைக்கிறீங்க?
பஞ்சை கொஞ்சம் போட்டு விட பஞ்சு மாதிரி புட்டு. முட்டை பொரிச்சு மீன் குழம்பு வச்சு முட்டை பொரிச்சு கருவாடும் பொரிச்சு மாவும் குழச்சாச்சு. இதுதான் கடைசி. முட்டை வச்சு இறக்கினா சரி சாப்பிட வேண்டியதான்.
புள்ளினி வந்து புட்டு சாப்பிடுது பாருங்க. நாங்கள் புட்டு போட்டால் சாப்பிடுவோம் உங்களோட புள்ளினி. ஆ சாப்பிடு ஓடி. சுட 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 சுடா.
சுட சுட.
ஏன் மழைக்கு இப்படி சாப்பிட்டா அப்படி சாப்பிட்டாலும் சுடாது மழைக்கு.
ஏ
அது பறக்க பறக்க சாப்பிட்டா மழை இருட்டு மாறாதாமா. நல்ல பால் துண்டும் ஒரு நடுத்துண்டும் போடுங்க. வைங்க வைங்கோ நெத்தலி பிரட்டல வைங்கோ. பெரிய கரண்டியாக கிடக்கு, சின்ன கரண்டி ஒன்று வந்துருக்கு.
இல்லை, கொஞ்சமாக எடுத்தால் தான் நீ கணக்காக போகாது, இல்லாட்டி கிடக்கும்.
எனக்கு மட்டும் தானே. முட்டையை வைங்கோ. இன்னும் கொஞ்சம் தண்ணியை குடிப்போம். ஏன் சொல்லுங்க,
புட்டு விற்கும்.
அவசரத்தை சாப்பிட சொல்ல விற்கும்.
அவ்வளோ பசி எங்களுக்கு.
ஆ பசி என்ன சம பசி எனக்கு மண்டை அடிக்கும் வந்துடுது. மழைக்கு நனைஞ்சு விட வந்தேன். நனைஞ்சது ரெண்டு நாற்பது.
ரெண்டு மூணு மணி ஆயிடும், ரெண்டு மணி ஆயிடும், ரெண்டு நாற்பது. மதிய சாப்பாடு இப்போ சாப்பிட்றோம். மதியம் நீங்கள் முட்டை சாப்பிட்றோம்.
முட்டை அதுதான் பாறை மீன்.
மீன் அங்கே சாப்பாடை பண்ணி தனியாக பண்ணி சாப்பிடுது. அதுலேருந்து சரி சாப்பிடலாம், அங்கே வச்சு கொண்டு வைக்கணும்.
பாறை மீன் நல்ல பெரிய பெரிய சைஸ்லேயும் இருக்குது.
அம்மா எனக்கு பேரவின் போடுமா?
ஓ போடு, முள் எடுத்துட்டா
பாறை மீன் விலையாக இருக்குமானா பாறை மீன் எப்பயுமே சுவையாக தான் இருக்கும் பாறை.
விலைன்னா தான் சுவையான நல்லது. சத்திய கறிக்கு நல்ல மீன்
ம்
அப்போ
சூப்பராக.
அதான் மீன் சூப்பராக.
சாப்பிடவே இல்லை.
அது செஞ்ச வேலை பாரு.
நான் தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பிடுவீங்க?
ம் சாப்பிடுவோம் ப்ரோ. அகலுக்கு மீன் உடைச்சு கொடுக்கணும். உடைச்சு தரட்டும்.
இல்லை ரோஸ் சாப்பிடாத மாதிரி இருக்கும். வீடியோ முடியாது தனியாக போட்டு சாப்பிடும். நீங்கள் ஒரு கவலைப்படாதீங்க.
அப்படியே ஓ அது முடிய விட்டு நான் இல்லை இதில் சாப்பிட்டா சில வேளை அப்படியே திருப்பி சாப்பிடவே மாட்டேன்.
என்ன
கூடுதலாக நான் அப்படி சாப்பிட்றீல்ல.
ஓ பெரும்பாலும் நாங்கள் சாப்பிட்றோம் இல்லையா? ஆனால் நல்ல பசின்னு சொன்னால் நல்ல சாப்பாடுன்னு சொன்னால் நான் இதில் சாப்பிடுவேன்.
சாப்பிடுமா சாப்பிடும்
நம்ம வீடியோ முடிஞ்ச அப்புறம் நூறு தனியாக போட்டு சாப்பிடும். அது எனக்கு தனியாக போட்டதில் நூறு இதில் சாப்பிடும். சில பேர் நினைக்கிறீங்க இதிலே சாப்பிட்டு அப்படியே காணாம மாதிரி இருக்கிற மாதிரி காமெண்ட் பண்ணுறவே அதற்காண்டி தான். ஆனால் பெரும்பாலும்
விருப்பம்னா சாப்பிடுவோம். இல்லை அடுப்புற நேரம் சில டைம்
வேறு இன்னொருக்கா சாப்பிடுவோம். ரெண்டாம் நேரம்
பசிக்கிற டைம் சாப்பிடுவோம். வேண்டாம் வேலை செய்து களைச்சிட்டு இருக்கு சாப்பிடவுமே இல்லை. அதான் சரியான பசி எங்களுக்கு.
நல்ல பசி என்றால் தனியாக சாப்பிடுற மாதிரி வேற ஆகுது.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி. நீங்கள் என்ன நன்றின்னு சொல்ல சாப்பிட்டு கொண்டே இருக்கீங்க.
நன்றி.
மாற்றுவோம்.